அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு விமர்சையாக ஓஎம்ஆர் சாலை காரப்பாக்கத்தில் நடைபெற்றது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஓஎம்ஆர் சாலை காரப்பாக்கம் நூற்று தொன்னூற்றி எட்டாவது வட்டம் அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆணைக்கிணங்க அதிமுக மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் லியோ என் சுந்தரம் ஏற்பாட்டில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவியாக வேட்டி, சேலை, கரும்பு ஆகியவை அடங்கிய தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளரும் சென்னை புறநகர் மாவட்ட கழக தேர்தல் பொறுப்பாளர் கே சிங்காரம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இவ்விழாவில் கலந்து கொண்ட மக்களுக்கு இனிப்புடன் கூடிய அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் மற்றும் அணி நிர்வாகிகள், அதிமுக கழக தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.